அன்புக்குரிய உறவுகளே, நேதாஜி சுபாஷ் சேனையிலிருந்து வழக்கறிஞர் மகாராஜன். 2 நாளைக்கு முன்னாடி அவனியாபுரத்தில் நடந்த ஜல்லிக்கட்டில் நவீன் அப்படின்ற தம்பி வந்து மாடு முட்டி இறந்து போனார். இது வந்து ஒரு கலாச்சாவு. தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க விளையாட்டான ஜல்லிக்கட்டில் இவர் வீர மரணம் அடைஞ்சிருக்காரு. இவருக்கு வந்து உரிய மரியாதை செய்யப்பட வேண்டும். அதேபோல் ஒரு குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அந்த நிவாரணத்தையும் நீதியவும் கேட்டு பல்வேறு இயக்கங்கள் போராடி கொண்டிருந்தார்கள். முக்கியமாக நேதாஜி சுபாஷ் சேனையினுடைய மாநில செயலாளர் சுமன், சுதந்திர புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் தம்பி கார்த்திக், மருது தேசிய கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மருதுபாண்டியன் உள்பட பலர் போராடி கொண்டிருந்தார்கள். அதேபோல் அருமைக்குரிய அண்ணன் சித்தன் உள்ளிட்டோரும் அதில் கூட இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே உண்மையிலே வந்து பாராட்டுக்கள், தலை வணங்குகிறேன். கவர்மெண்ட் வந்து 3 லட்ச ரூபா வந்து நிதியை அறிவிச்சிருக்காங்க முதல்வர். ஏதாவது ஒரு மாநகராட்சியில் ஒரு டெம்பரரியாக வேலை தரேன் இருக்காங்க. இது ஓரளவுக்கு ஆறுதலாக இருந்தாலும் கூட 3 லட்ச ரூபான்றது வந்து ரொம்ப கம்மியான தொகை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட பின்னாடி அவங்களுக்கு 10 லட்ச ரூபா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு டிக்ளேர் பண்ண பின்னாடி நீங்கள் அடுத்து வரக்கூடிய எந்த சாவாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு மேலே தான் அறிவிக்கணும். ஏன் அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடித்து செத்தது வந்து ஒரு கெட்ட முன்னுதாரணம், ஒரு இழிவான சாவு. அந்த சாவுக்கு வந்து 10 லட்ச ரூபா அறிவிச்சிட்டு வீர மரணம் அடைந்தவர்களுக்கு தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை காப்பதற்கு வீர மரணத்தை தழுவிய வீரர்களுக்கு வந்து 3 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கிறது வந்து அது வந்து ரொம்ப ஏற்கத்தக்க விஷயம் கிடையாது. அவர்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிரும். ஸோ தயவு செய்து உடனடியாக 10 லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட ஒரு நிவாரணத்தை அறிவிங்க. யார் யாருக்கோ வேலை கொடுக்குறீங்க. இந்த ஜல்லிக்கட்டில் வந்து இறந்து போகிறவங்க யாரும் வந்து ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் இறந்து போகல. ஒருவேளை மீடியா விசிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் வேலை கொடுப்பீங்களா, நிவாரணம் கொடுப்பீங்களா அப்படின்றத எங்களுடைய கேள்வி. உடனடியாக வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு நிரந்தரமான வேலையை கொடுங்க. தகுதி வாய்ந்த நபர்கள் இருக்கிறார்கள். மிகவும் ஏழ்மைப்பட்ட ஒரு குடும்பம். அவர் வந்து ஆட்டோ தான் ஓட்டி பொழைச்சிட்டு இருந்திருக்காரு. போன வருடம் நடந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் வந்து 2வது இடம் பிடித்திருக்கிறார். ஆகச்சிறந்த ஒரு ஜல்லிக்கட்டு வீரர். அவருக்கு மரியாதை செய்கிற விதமாக தயவுசெய்து தமிழ் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு முதல்வர் அவர்கள் அவருடைய குடும்பத்திற்கு உடனடியாக ஒரு வேலை வாய்ப்பையும் வழங்க வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் இன்சூரன்ஸு கண்டிப்பாக குரூப் இன்சூரன்ஸு ஜல்லிக்கட்டுக்கு தேவை. இந்த வட்டம் நீங்கள் ஏன் போடலைன்னு தெரியல, கோர்ட் எப்படி அதை கவனிக்காமல் விட்டாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து குரூப் இன்சூரன்ஸ் போட்டு விடுங்க.
குரூப் இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா இப்போ அவருக்கு வந்து ஒரு நல்ல கிளைம் கிடச்சிருக்கும். அதே போல் மாடுபிடி வீரர்களுமே தங்களுக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ் ஏற்படுத்திக்கங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு சேஃபாக இருக்கும். அதே போல் காளைகளுடைய கொம்பில், அந்த கொம்புகளில் வந்து பிளாஸ்டிக் குப்பி அல்லது ரப்பர் குப்பி பொருத்துங்க. அது வந்து ஓரளவுக்கு எப்படி நம்ம ஹெல்மெட் போட்டால் தலையில் அடிபட்டாலும் ஓரளவுக்கு பாதுகாக்குதோ, அந்த இறப்பு விகிதாச்சாரம் குறையுதோ, அதே மாதிரி ஒரு ரப்பர் புஷ்ஷு பொருத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பையனுடைய உடம்புக்குள்ளே அந்த கொம்பு இறங்கியிருக்காது, அந்த பையனும் பிழைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்படிலாம் பொருத்துனா அது வந்து அந்த விளையாட்டோட சுவாரஸ்யத்தை கெடுத்துரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ கிரிக்கெட் விளையாட போகிறோம், அப்டமன் கார்டு போட்டுக்கிறாங்க. அதே போல் வந்து கிரிக்கெட்டில் வந்து இது போட்டுறாங்க, ஹெல்மெட்டு போட்டு விளாடுறாங்க, க்ளவ்வு பேடு எல்லாம் போட்டுறாங்க. ஏன்னா வந்து அந்த பந்து வேகமாக வரும்போது தாக்குச்சுன்னா உயிரிழப்புறது கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு வீரர் வந்து இறந்து போயிருக்கார் இதில், ஆஸ்திரேலியாவில் நினைக்கிறேன். அது மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக காளைகளுடைய கொம்பில் வந்து குப்பி ஏதாவது ரப்பர் புஷ்ஷு, பிளாஸ்டிக்கு, அதாவது குத்துனா வந்து உள்ளே இறங்காதபடி ஏதாவது பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடுபிடி வீரர்கள் அதை செய்யுங்க. இந்த விளையாட்டை வந்து பாதுகாப்பான முறையில் நடத்துங்க, அவ்வளோதான். ஏதோ நிறைய பேர் இறங்கி போராட்டம் பண்ணாங்க, சட்ட போராட்டத்தில் வந்து இந்த விளையாட்டை நம்ம ஜெயிச்சு எடுத்தோம் அப்படின்றதுனால உயிர் பலிகளை வந்து ஏற்பதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. தேவையில்லாமல் வந்து பீட்டா மாதிரி அமைப்புகள் வந்து மீண்டும் களமிறங்கி போராடுற ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு வராதிங்க. தமிழக அரசு இதில் வந்து உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜன்.